ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாகவே கேளுங்க. ஸோ அப்போ தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்கள் வயலில் இருந்தாலும் சரி பண்ண முடியும்.
சார் வணக்கம் சார், நான் திருவண்ணாமலைலேருந்து பேசுகிறோம். இது பார்த்தீங்கன்னா நடவு செஞ்சு இப்போ தான் சார் ஒரு 4 நாள் ஆகுது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாசி வந்துருக்கு சார். அதுக்கு என்ன சார் பண்ணுறது சார்?
ஸோ இந்த மாதிரியான நடவு செஞ்ச உங்கள் வயல்லையும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நீங்கள் தொடர்ந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்ற கேட்டிங்கன்னா, காப்பர் சல்ஃபேட் சொல்லக்கூடியது ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ, அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோ அளவு மணலில் கலந்து, ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணி ஓரளவுக்கு ஃபுல்லாக இல்லாமல் ரொம்பவும் கம்மியாக இல்லாமல் தர தெரியாத அளவுக்கு தண்ணியை வச்சு நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் இந்த பாசி ஃபுல்லாகவே கரையும். ஸோ அந்த பாசி கரைஞ்ச பிறகு தான் நம்ம எந்த உரம் கொடுத்தாலுமே பயிர் எடுத்து நல்லா வளர்ச்சி அடையும். ஸோ இந்த வீடியோ சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.